Praise Lord. ஏழு உலக அதிசயங்கள். ஏறக்குறைய ஆயிரத்தி அறுநூறு வருட காலத்தில் பல்வேறு தேசங்களில் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டிருந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட பரிசுத்தவான்கள் மூலம் எழுதப்பட்ட சிறிதும் பெரிதுமான அறுபத்தி ஆறு புத்தகங்கள் ஒரே புத்தகமாக பைபிள் வேதாகமம் காட்சியளிப்பது உலக அதிசயங்களில் ஒன்றாகும். வேதாகமம் என்ற இந்த ஒரே புத்தகம் மட்டுமே ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட பாஷைகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருப்பது உலக அதிசயங்களில் ஒன்றாகும். உலகம் முழுவதும் தினமும் அதிக அளவில் விற்பனையாகும் அல்லது விநியோகமாகும் ஒரே புத்தகம் வேதாகமம் மட்டுமே. இது உலக அதிசயங்களில் ஒன்றாகும். வானமும் பூமியும் கூட ஒழிந்து போகும், ஆனால் தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். இதுவும் உலக அதிசயங்களில் ஒன்று. இப்பொழுதும் இதன் செய்தி வானொலி, சினிமா, டெலிவிஷன், ஒளிபெருக்குகள், கோடி கோடியாக துண்டு பிரசுரங்கள், புத்தகங்கள் மூலம் உலகமெங்கும் மிக வேகமாக லட்சக்கணக்கான தேவதாசர் மூலம் பரப்பப்பட்டு வருகிறது. இது உலக அதிசயங்களில் ஒன்றாகும். அகில உலக வரலாற்றில் புருஷனை அறியாத ஒரு கன்னிகை பரிசுத்த ஆவியினால் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றாள். தேவன் மாம்சத்தில் மானிட அவதாரமாய் அதிசயமாய் வெளிப்பட்டார். அவர் நாமம் இயேசு. இதுவும் உலக அதிசயங்களில் ஒன்றாகும். இயேசு என்ற பெயரில் பாவ மாம்ச சரீரத்தில் வெளிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள சர்வத்துக்கும் மேலான தேவன் மனுக்குலத்தின் பாவ பரிகாரத்துக்காக தம்மை முற்றிலும் பாவிகளின் கையில் சிலுவையில் ஆணியடித்து தமது மாசற்ற இரத்தம் முழுவதும் சிந்தி மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தது உலக அதிசயங்களில் ஒன்றாகும். சிலுவையில் மரித்து பின் கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டிருந்த இயேசு போர் சேவகர்கள் இரவு பகலாக காவல் காத்து கொண்டிருந்தும் அவர் முன்னதாக தீர்க்க தரிசனம் உரைத்திருந்தபடியே மூன்றாம் நாள் மரணத்தை ஜெயித்து உயிருடன் உயிர்த்தெழுந்ததும் அவர் அநேக தெளிவான திருஷ்டாந்தங்களினால் தம்மை உயிரோடு இருக்கிறவராக அநேகருக்கு காண்பித்ததும் விளங்க பண்ணினதும் உலக மகா அதிசயங்களில் ஒன்றாகும். Amen, amen, amen. God bless you.